வணக்கம் டீச்சர்ஸ், இது SRI BALAJI Academy Kandasamy, B E O try பண்ணி இருக்கிறேன். இன்றைக்கி தமிழ் போர்ஷன்லேருந்து அந்த சிலபஸ் லைன் வைஸாக நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடியது வந்து மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, மலைபடுகடாம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று பாடல் வரிகள் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதை நாம் இன்றைக்கி முழுக்க பார்க்க போகிறோம். சரி, முதல்ல மதுரை காஞ்சி, மதுரை மாநகரை பற்றி இந்த பாடல் வரிசையாக நமக்கு சொல்லப்படுது. இதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, மதுரையை சிறப்பித்து பாடி இருக்கக்கூடிய நூல்களில் பதினொன்று மேற்கணக்கில் மதுரை காஞ்சி முதன்மையானது அப்படின்னு சொல்லலாம். இந்த நூல், அதாவது இந்த நூல்களில் மதுரை மக்களுடைய அந்த வாழ்விடம், கோட்டை, கொத்தளம், அந்த நகரில் நடந்த திருவிழாக்கள், பல வகை பள்ளிகள், நாற்பெரும் குழு, அந்தி வணிகம், புரியுங்களா, அந்தி வணிகம், இந்த மாதிரியான காட்சிகளை பற்றி சொல்லப்பட்டிருக்கும். ஏன் அந்தி வணிகத்தை மட்டும் ரொம்ப அழுத்தி சொல்கிறோம்னா, அது பகலில் ஒரு வணிகம் நடக்கும், நைட்டில் ஒரு வணிகம், இந்த மாதிரி வ வணிகங்கள் நடக்கிறதுனால அது வந்து ஒரு தனித்தனியாக பிரித்து சொல்லுவாங்க. ஸோ காலையில் தொடங்கி மறுநாள் விடியல் வரைக்கும் நகரத்தை சுற்றிட்டு வந்து சொல்கிற மாதிரி இந்த பாடல் இருக்கும். இப்போது பாடல் வரிகளுக்கு போ பற்றி பார்க்க ஆரம்பிச்சா அதில் போயிடலாம். இல்லை என்ன சொல்லுவாங்கன்னா, மண் உர ஆழ்ந்த மணி நீர் கிடங்கின் விண் உர ஓங்கிய பல்படை புரிசை. இப்போ நம்ம வரிசையாக ஒவ்வொரு லைனுக்கும் என்னென்ன பொருள் அப்படிங்கிறது பார்த்துட்டே போயிடுவோம். அதாவது புரிசை அப்படின்னா மதில். புரிசை இங்கே இருக்குது பாருங்க, இது வந்து மதில், கோ மதில் சுவர்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஒரு கோட்டை இருக்கும்போது சுற்றி மதில் கட்டியிருக்க பாருங்க சுவர், அதை சொல்லுவாங்க. அதாவது இந்த பாடலுடைய வரிகள் பார்த்தீங்கன்னா, மதுரை மாநகரில் ஆழமான தெளிந்த நீர் இருக்கிற அகழி ஒன்று இருக்குது. மண்ணூர ஆழ்ந்த மணிநீர் கிடங்கின் அகழி ஒன்று இருக்குது. பல கற்கள் வச்சு கட்டுன மதில் வானளவுக்கு உயரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதில் இந்த முதல் வரிகளை சொல்லியிருப்பாங்க. தொல்வழி நிலைய அணுங் அணங்கொடை நெடுநிலை நெய்பட கரிந்த தின்போர் கதவின், தின்போர் கதவின். அதாவது தொல்வழி நிலைய அணங்குடை, அணங்கு அப்படின்னா தெய்வம், நெடுநிலை நெய்பட கரிந்த தின்போர் கதவின், அதாவது பழமையானதாகவும் வலிமை மிக்கதுமான தெய்வத்தன்மை தெய்வத்தன்மை பொருந்தியதுமான வாயில் இருக்கு. அந்த வாயில் நெய் பூசினதால கருப்பான வலிமையான கதவுகளை உடையது அப்படிங்கிறத அங்கே நெய் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கொண்டு வரோம். நெய்ப்பட கரிந்த தின்போர். சரி, ரைட். இப்போ மலை ஆடும், மழையாடும் மலையின், இது வந்து ரெயின், ரெயின் மழை ஆடும் மலை, இது ஹில்ஸு, சரிங்களா. மலை ஆடும் மலையின் நிவந்த மாடமோடு வையை அன்ன வளக்குடை வாயில், வையை அன்ன வளக்குடை, அதாவது மேகங்கள் உலாவுற மலை மாதிரி மாளிகைகள் உயரமா இருக்கு, இடைவிடாம ஓடக்கூடிய அந்த வையை ஆறு மாதிரி மக்கள் எப்பவுமே அந்த வாயில்கள் வழியாக போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு அந்த வையை ஆற்றை பத்தி இந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. அடுத்து வையை அன்ன வளக்குடை வாயில், அது முடிஞ்சிருவோம். இந்த லைனோட நம்ம அந்த பொருள் முடிச்சிருப்போம். அந்த வைகை ஆற்று மாதிரி மக்கள் அந்த கோட்டைக்குள்ளே போயிட்டு போயிட்டு வருவாங்க. வகைப்பெற எழுந்து வானம் மூழ்கி சில்காற்று இசைக்கும் பல்புலை நல்லில், சில்காற்று தென்றல் காத்து, அதாவது சில்காற்று தென்றல் காற்று. பல்புழை அப்படின்னா புழை அப்படின்னா சாளரம் அப்படின்னு சொல்லுது. புழை, வாழைப்பழா புழை அப்படிங்கிறது சாளரத்தை குறிக்கக்கூடியது. சாளரம் நல்இல், அதாவது மண்டபம், கூடம், அடுக்குகளை, அடுக்குகள், சரிங்களா, அடுக்களை அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பல பிரிவுகள் இருக்கிற வானம் வரைக்கும் ஓங்கிய தென்றல் காற்று, அதாவது சில்காற்று இசைக்கும் தென்றல் காற்று வந்துட்டு எப்படி அந்த ஒரு இசைக்கக்கூடிய அளவுக்கு பல சாளரங்கள் இருக்கிற ஒரு நல்ல இல்லங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அடுத்து இதுலேயே ஆறு கிடந்தன்ன அகல் நெடுந்தெருவில், ஆறு கிடந்தன்ன அகல் நெடுந்தெருவில் பல்வேறு குழா அத்து இசை எழுந்து ஒலிப்ப, இசை எழுந்து ஒலிப்ப. ஆறு கிடந்தன்ன அதாவது ஆறு மாதிரி, அதாவது இதில் என்ன சொல்லுவாங்கன்னா கடல், முன்னீர் அப்படின்னா கடல். இந்த இடத்துல முன்னீர் அப்படின்ற ஒரு வார்த்தை நமக்கு இதில் கொடுத்துருப்பாங்க. முன்னீர் அப்படிங்கிறது மூன்று நீர் சொல்றது வந்து நமக்கு என்ன சொல்றோம்னா அதை பாருங்க இருக்கு. மாகால் எடுத்த முன்னீர் போல ஆறு கிடந்தன அகல் நெடுந்தெருவில் பல்வேறு குழா அத்து இசை எழுந்து ஒலிப்ப மாகால் எடுத்த முன்னீர் போல. முன்னீர்னா கடல், இது இந்த இடத்துல வச்சு தான் நம்ம கொண்டு வர போகிறோம். மாகால் அப்படிங்கிறது பெரிய காற்று, அது பெருங்காற்று, அதிகமாக அடிக்கக்கூடிய காற்று. எடுத்த முன்னீர் கடல் போல ஆறு மாதிரி அகலமான நீண்ட தெருக்கல்ல பொருட்களை வாங்குறதுக்காக மக்கள் பேசக்கூடிய இந்த பல மொழிகள் கேட்குது. சரிங்களா? பொருட்கள் வாங்குறதுக்காக அந்த மக்கள் பேசக்கூடிய பல மொழிகள் கேட்குது. விழாவை பற்றி முரசறை, அந்த முரசு அரைவாங்க இல்லைங்களா, அவங்களுடைய அந்த முழக்கம் பெருங்காத்து, பெருங்காத்து வழியாக, அதாவது பெருங்காத்து நுழைஞ்சி கடல் ஒளி மாதிரி ஒலிக்குது அப்படின்னு அப்படி இழுத்துட்டு போகும். முழங்கிசை நண்பனை அரைவனர் நுவல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் எடுத்து போகும். அதாவது முழங்கிசை நண்பனை அரைவனர் நுவல கயம் புடைந்தன்ன இயம் தொட்டு இமிழிசை, இமிழிசை, சரிங்களா, கயம் தொட்டு, கயம் அப்படின்னு நீர்நிலை, குடைந்தன்ன இயம் தொட்டு இமிழிசை, அதாவது இசைக்கருவிகளை இயக்குறதால உண்டாகக்கூடிய இசை நீர்நிலைகளை கையால் குடைஞ்சு விளையாடக்கூடிய தன்மை மாதிரி எழுது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து மகிழ்ந்தோர் ஆடும் கழிகொள் சும்மை ஓவு கண்டன்ன இருவரு நியமத்து. மகிழ்ந்தோர் ஆடு கழிகொள் சும்மை, ஓவு, ஓவு அப்படின்னா ஓவியம், சரிங்களா. ஓவு கண்டன்னு இரு பெரு நியமித்து, அதாவது நியமம் அப்படின்னா அங்காடி. இதோடைய பொருள் பார்த்தீங்க அப்படின்னா அதை கேட்ட மக்கள் தெருக்கல்ல ஆறாவரத்தோடு ஓடுறாங்க. பெரிய தெருக்கல்ல இருக்கிற நாலங்காடியும் அல்லங்காடியும் ஓவியங்கள் மாதிரி காட்சி அளிக்குது. அப்படி மேலிருந்து கழுகு பார்வையில் பார்த்தாலோ இல்லை அங்கே உள்ளுக்குள்ள நடந்து பார்த்தாலோ அப்படி ஓவியம் வரைஞ்சி வச்ச மாதிரி இது காட்சி அளிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதனுடைய பொருள் சொல்லுவாங்க. இந்த பாடலுடைய ஆசிரியர் பார்த்தீங்கன்னா மாங்குடி மருதனார். இவர் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாங்குடி அப்படின்ற ஊரில் பிறந்தவர். எட்டு தொகையில் பதிமூன்று பாடல்களை பாடியிருக்காரு. இந்த பாட்டோட பாட்டுடை தலைவன் தலையானங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படிங்கிறது இதில் இருக்கக்கூடிய பாடல் வரிகளாக நம்ம சொல்ல, அதாவது இதில் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ். மாங்குடி மருதனார் எட்டு தொகைகளில் பதிமூன்று பாடல்கள் படிப்பார். தலையானங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் இந்த பாட்டுடை தலைவன். இப்போ காஞ்சி அப்படின்னாலே நிலையாமை அப்படிங்கிறது பொருள். அதனால காஞ்சி நிலையாமை என்ற பொருள் கொண்டது நாம் சொல்லியிருப்போம். எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு அடிகள் கொண்டது இந்த பாடல் சொல்லுவாங்க. இதை வந்து பெருகுவள மதுரை காஞ்சி அப்படின்ற சிறப்பு பெயர் இதற்கு உண்டு. பெருகுவள மதுரை காஞ்சி.
அது மட்டும் இல்லாமல் மதுரை காஞ்சி இன்னும் சில சிறப்புகள் சொல்லியிருப்பாங்க. இன்னும் மதுரை காஞ்சி பற்றி சொல்லணும் அப்படின்னா பொறிமயிர் வாரணம் கூட்டுரை வயமா, அதாவது அந்த லைன் போயிட்டே இருக்கும், அதில் லாஸ்ட்டாக வர்றது கூட்டுரை வயமா புலியோடு குழும அப்படின்ற அந்த அடிகள் மூலமாக மதுரையில் வனவிலங்கு சரணாலயம் இருந்த செய்தியை மதுரை காஞ்சி மூலமாக நமக்கு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ரைட். இப்போ இதுலேயே வந்து மதுரை காஞ்சி நம்ம ஃபுல்லாக பார்த்துட்டோம். அடுத்து நெடுநல் வாடை பற்றி நம்ம பார்ப்போம். அந்த பாடல் வரிகள் கீழே இருக்குது, அதோடைய பொருள் என்னங்கிறத நம்ம பார்த்தோம். அதுக்கு முன்னாடி அதை பற்றின ஒரு சில தகவல் என்ன சொல்லுவாங்க. நெடுநல்வாடை ஐப்பசினா அடைமழை. சரிங்களா? அடைமழை. கார்த்திகை கனமழை அப்படிங்கிறது சொலவடை. சரிங்களா? இது ஒரு லைன் நமக்கு புக்கில் கொடுத்துருக்கனால அதை கொண்டு வந்து சேர்த்து விட்டேன், வேற ஒன்றும் இல்லை, வேறு எதுவும் நினச்சிக்காதீங்க. சரி, ஒரு வருஷத்தை ஆறு பருவங்களாக வகைப்படுத்தினாங்க நம்ம பழந்தமிழர்கள். இப்போ பாடல் வரிகள் பார்த்தீங்க அப்படின்னா வையகம் பணிப்ப வளரேற்பு, இதை பாருங்க பாடல் வரிகள் வரிசையாக போயிடலாம். வையகம் பணிப்ப வளநேர்ப்பு வளையி பொய்யாவானம் புது பெயல் பொழிந்தன்ன. புது பெயல், வையகம் பணிப்ப வளநேர்ப்பு வளைய பொய்யாவானம் புது பெயல். புது பெயல் அப்படின்னா புதிய மலை, மலை புதுமலை ரெயின் பொழிந்தன. அதாவது தான் தங்கியிருந்த மலையை வலப்பக்கமாக சூழ்ந்து எழுந்து வந்த மேகமானது, மேலே மேகமானது உலகமே குளிர்ற மாதிரி புது மலையை பொழியுது. புதுமலை புது பெயல் பொழிந்தன்ன பொழிஞ்சது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆர்கழி முனைய கொடுங்கோல் கோவலர் ஏருடை இன நிறை வேறு புலம் பரப்பி. ஆர்கழி, ஆர்கழினா வெள்ளம், வெள்ளம் அந்த ஆற்றுல அடிச்சுட்டு வர முடியும் வெள்ளம் சொல்ல முடியும், அது ஆர்கழி வெள்ளம் முனைய கொடுங்கோல் கோவலர் ஏருடை இளநிறை வேறு புல பரப்பி, அதாவது தாழ்வான பகுதிகளில் பெருகின வெள்ளத்தை வெறுத்த வளைஞ்ச கோல் இருக்கிற ஆயர் எருமை பசு ஆடு இந்த மாதிரியான கூட்டங்களை வேற மேட்டான ஒரு மேடு இருக்கக்கூடிய ஒரு மேடு பகுதியில் மேடான நிலங்களில் மேயறதுக்கு விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லுவாங்க. புலம்பெயர் புலம்போடு கலங்கி கோடல் நீடு இதழ் கண்ணி நீர் அலை கலாவ. புலம்பெயர் புலம்பெயர் புலம்போடு கலங்கி கோடல், அதாவது தாம் பழகின நிலத்தை விட்டு பெயரக்கூடிய நிலையால வருத்தம் அடைஞ்சாங்க. வழக்கமாக இந்த இடத்துல வாழ்ந்துட்டு இருந்த மக்கள் வந்து வேற ஒரு இடத்துக்கு போய் ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு அதை நினைச்சு அவங்க ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. நீடு இதழ் கண்ணி, அதாவது நீடு இதழ் கண்ணி நீர் அலை கலாவ. கண்ணி மூணு சில கண்ணி அப்படின்னா தலையில் சூடக்கூடிய மாலை அப்படின்றது பொருள். நீர் அலை கலாவ மெய்க்கொள் பெரும்பணி நலிய பலருடன், மெய்க்கொள் பெரும்பணி நலிய பலருடன் கைக்கொள் கொல்லியர் கவுள் புடை புடையூ நடுங்க. ஊ வந்திருக்கு பாருங்க, இன்னி சேலப்படை பற்றி நம்ம இதில் படிச்சிருப்போம் இல்லைங்களா? ஊ அப்படிங்கிறது ஊ வந்ததுன்னா இன்னி சேலப்படை. அதில் பாருங்க ஓர் அசை இரு அசைகளுக்கு மேலே வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரியெல்லாம் நமக்கு வந்தது அப்படின்னா நம்ம என்ன சொல்றோம்னா அதை பல இரண்டு அசைகளுக்கு மேல் வந்து உகரம் வந்து அது இன்னிசையல் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ கவுள் புடையூ நடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்திருக்கு. அதாவது அவங்க தலையில் வச்சிருந்த நீளமான இதழ்கள் இருக்கிற காந்தல் மாலை கசங்கிடுச்சு. பல பேரோட சேர்ந்து கொல்லி நெருப்பால கைகளுக்கு சூடியத்திட்டு இருந்தப்ப, அதாவது கொல்லி நெருப்பெல்லாம் இப்போ நாலு விறகு போட்டுக்கிட்டு அதை நெருப்பு எரித்து அதில் கையை சூடு பண்ணுறதுக்காக வச்சுருப்பானுங்க. அந்த கொல்லி நெருப்பால் கைகளுக்கு சூடேற்றிட்டு இருந்தப்பையும் அவங்களுடைய பற்கள் நடுங்கிட்டு தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறாங்க. அடுத்த இதுலேயே வந்து இந்த லைன் பார்த்துடலாம். மாமேயல் மரப்ப மந்தி கூரை. மாமேயல் மரப்ப, மா விலங்கு, மந்தி குரங்கு இல்லைங்களா? ஸோ மாமேய மரப்ப மந்தி கூறல், அதாவது பறவை படிவன வீழ கறவை, விலங்குகள் குளிர் மிகுதியால் மேய்ச்சலை மறந்துடுச்சு, குரங்குகள் கூட நடுங்கிட்டு இருந்தது, மரங்களை தங்கிட்டு இருந்த பறவைகள் நிலத்தில் வீழ்ந்துருச்சு. பறவை வீழ படிவன, பறவை படிவனை வீழ கறவை. கன்றுகோள் ஒளிய கடிய வீசி குன்று குளிர் பண்ண கூதிர் பானல் அப்படின்னு சொல்லிட்டு இதில் கொடுத்துருப்பாங்க. என்னன்னா கன்றுகோள் ஒளிய கடிய வீசி குன்று கூதிர் பண்ண, அதாவது பால் உண்ண வந்த, அதாவது பால் குடிக்கிறதுக்காக வந்த கன்றுகளை தவிர்த்துச்சு அந்த தாய் மாடாகட்டும் இதாகட்டும் மழையையே குளிர் செய்யக்கூடிய மாதிரி இருந்துச்சு அப்படின்னு இந்த குளிர்கால நள்ளிரவு அப்படின்னு சொல்லி இந்த பாடலுடைய பொருள் நமக்கு இதில் கொடுத்துருப்பாங்க. இப்போ இதில் வந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்க போறோம்னா, இதில் எக்ஸ்ட்ரா நியூஸ் வந்து இப்போ இதில் இருக்கக்கூடிய பாடல் வரிகள் அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இந்த நூலை பற்றி பாடுங்கிறப்ப பாண்டிய நெடுஞ்செழியனை பாட்டுடை தலைவனாக கொண்டது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த நூலை பற்றி பார்க்குறப்ப அதே மாதிரி வச்சு மதுரை கணக்காய மகனார் நக்கீரர் நக்கீரர் எழுதின நூல் நெடுநல் வாடை. இது வந்து நூற்றி எண்பத்தி எட்டு அடிகள் கொண்டது அப்படின்னு நம்ம சொல்லப்படுது. நூற்றி எண்பத்தெட்டு அடிகள் கொண்டது. சரி, இப்போ அடுத்ததாக மலைபடுகடாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். மலைபடுகடாம் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி எண்பத்தி மூணு அடிகள் கொண்டது. ஐநூற்றி ஐம்பத்தி மூணு இந்த பாடல் அடிகள் ரொம்ப முக்கியம். இது இந்த நூலை பற்றி சொல்லணும் அப்படின்னா பத்து பாட்டு நூல்கள் ஒன்று ஐநூற்றி எண்பத்தி மூணு அடிகள் கொண்டது. கூத்தராற்றுப்படை என அழைக்கப்படுவதும் மலைபடுகடாம் தான். சரிங்களா? ஆற்றுப்படை நூல்கள் ஐந்துன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? திருமுருக ஆற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, பொருவனாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, அதில் கூத்தராற்றுப்படை அல்லது மலைபடுகடாம்னு சொல்லிட்டு இந்த பத்து பாட்டு நூல்களில் ஃபஸ்ட்டு அஞ்சு ஆற்று அது ஆற்றுப்படை நூல்கள்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அது மலையை யானையாக உருவகம் செஞ்சு, மலைனா பெரிய ஹில்ஸு, ஒரு யானை மாதிரி உருவகம் செஞ்சு மலையில் வரக்கூடிய பல வகையான ஓசைகளை அதோட மதம் அப்படின்னு விளக்குறதால இதுக்கு மலைபடுகடாம் அப்படின்னு கற்பனையில் வச்ச பேர் தான் இது. நன்னன் அப்படிங்கிற குறுநிலை மன்னனை பாட்டோட தலைவனாக வச்சு இரணிய முட்டத்து பெருங்குன்றூர் பெருங்கவிசினார் பாடினது மலைபடுகடாம். இப்போ பாடல் வரிகளுக்கு நம்ம போக ஆரம்பிச்சலாம். இரணிய முட்டத்து பெருங்குன்றூர். அன்று அவன் அசையி அல் சேர்ந்து அல்கி கன்று எரி ஒல்யினர் கடும்பொடு மலைந்து. அன்று அவன் அசைது, அது அசையி அப்படின்னா இளப்பாரி, அசையின்னு இருக்கு பாருங்க. அன்று அசையி அப்படின்னா இளப்பாடுறது. ஒரு இடத்துல ரொம்ப டயர்டாக இருக்கும்போது ஒரு இடத்துல போயிட்டு இளப்பாடுறாங்களே அதை பற்றி சொல்றது. அல் சேர்ந்து வில் அல்கி அப்படின்னா, அல்கி அப்படின்னா தங்கி, அல் சேர்ந்து அல்கி, அல்கி அப்படின்னா தங்கி அப்படிங்கிறது பொருள். கன்று எரி ஒன் ஒள், கன்று எரி ஒள் இணர் கடும்போடு அப்படின்னா, கடும்பு அப்படின்னா சுற்றம், கடும்போடு அப்படின்னா சுற்றம், தன்னுடைய சொந்தக்காரங்களோடு உறவினர்களோடு.
மலைந்து சேர்ந்து செயலை செப்பம் போகி. அதாவது இதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பாடலில் என்ன எந்த மன்னனை பற்றி சொல்லியிருப்பாங்கன்னா, நன்னன் அப்படின்ற ஒரு மன்னன். நன்னனை புகழ்ந்து பாடி பரிசில் பெற்ற கூத்தர் பரிசில் பெறப்போகிற கூத்தரை காண, அதாவது காணவர்களோடு, அதாவது ஏற்கனவே வாங்கினவர் இதுக்கு மேலே வாங்குறதுக்காக வரக்கூடிய அந்த கூத்தர் காணவர்களோடு வளமான புது உருவாய் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஊர்களில் தங்கி உணவு கிடைக்கிறதுக்காக வழி வழிபடுத்துறது. அதாவது வழிபடுத்துறது அப்படின்னா நீங்கள் அந்த கிராமத்தில் காணவர்கள் தங்கிக்கூடிய அந்த கிராமத்தில் போயிட்டு நீங்கள் தங்கி இருந்துட்டு அங்கே கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் நன்னனை போய் புகழ்ந்து பாடிட்டு பரிசில் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கூத்தர் வந்து சொல்லியிருப்பார். சரிங்களா? ஸோ இது ஆற்றுப்படைன்னு சொல்லுவாங்க. ஒரு புலவரை பரிசு வாங்கியிருந்தாங்கன்னா இன்னொரு புலவரை பார்த்து சொல்லிட்டு நீங்கள் அங்கே போங்க வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆற்றுப்படுத்துறதுக்கு பேர் ஆற்றுப்படு படை அப்படின்ற ஒரு பொருள் அதுக்கு உண்டு. இப்போ பாடலுடைய அடிகளுடைய பொருளுக்கு போக ஆரம்பிச்சிடலாம். பகலில் இளைப்பாரிட்டு வாங்க, இரவுல சேர்ந்து தங்குங்க, உங்கள் சொந்தக்காரங்களோட சேர்ந்து தங்குங்க. எரியிற நெருப்பு மாதிரி ஒளிர பூங்கொத்துகளை சொந்தக்காரங்களோட வச்சுக்குவாங்க, சொந்தக்காரங்களா அவங்கள கூட வச்சுக்குவாங்க. சிவப்பா இருக்கிற பூக்கள் இருக்கிற அசோக மரங்கள் இருக்கக்கூடிய அந்த பாதையில, பொருத்தமான பாதையில போங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து இதுல வந்து சேர்ந்த சிலை அலங்குகளை நரலும் ஆரிப்படுகர் சிலம்பு அடைந்திருந்த பாக்கம் எய்தி. பாக்கம் எய்தி அந்த பக்கமா அலங்கு களை நரலும், அதாவது மூங்கில்னு சொல்லுவோம். களை அப்படின்னா மூங்கில்னு இன்னொரு பொருள் உண்டு. நரலும் அப்படின்னா ஒலிக்கும், சவுண்டு, சவுண்டு தரும். ஆரி படுகர், ஆரினா அருமை. இங்க இருக்கக்கூடிய இந்த ஆரி இருக்கிற பாருங்க, இது வந்து என்ன சொல்லணும்னா அருமை அப்படின்னு சொல்லுவாங்க. படுகர் அப்படின்னா பள்ளம், பள்ளம். படுகர் அப்படிங்கிறது வந்து பள்ளம் அப்படின்ற ஒரு பொருள். இங்க இடத்துல இருக்கக்கூடிய ஆரி படுகர், பள்ளம், பள்ளம், இது படுகர்ங்கிறது பள்ளம்னு சொல்லுவாங்க. சிலம்பு அடைந்திருந்த பாக்கம் எய்தி, அதாவது இதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா அசைகிற மூங்கில்கள் ஓசை எழுப்புற அந்த கடினமான பாதையில போயிட்டே மலை சரிவில் இருக்கிற ஒரு சின்ன ஊருக்கு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நோனா செறிவின் வளம்பெரு, அதாவது நோனா செறிவின் வளம்படு நோந்தால் மான விரல்வேல் வைரியம் எனினே. இந்த பாடல் வரிகள் கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும், கொஞ்சம் டீப்பாக உள்ள போய் பாருங்க. மான விரல்வேல் வைரியம், வைரியம் அப்படின்னா கூத்தர். இந்த இடத்துல இருக்கக்கூடிய பொருள் வந்து இதுக்கு மீனிங் என்னன்னா கூத்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. கூத்தர், சரிங்களா? கூத்தர் அப்படின்னு சொல்லி எனினே அங்க இருக்கிறவங்க கிட்ட பகைவரை பொறாமல், அதாவது அதாவது பகைவரை பொறாமல் போர் செய்கிற வலிமையான முயற்சியும் மானமும் வெற்றியும் இருக்கிற நன்னனோட கூத்தர்கள் அப்படின்னு மட்டும் சொல்லுங்க போதும், அங்க இருந்து அந்த ஊர்ல இருக்கிறவங்க வந்து ரொம்ப உங்களை பாதுகாத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுல நும் இல் போல நில்லாது புக்கு, இல் அப்படின்னா வீடு போல நில்லாது புக்கு. நீங்க அப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னா அங்க இருக்கிறவங்க வந்து உங்க வீட்டு மாதிரி அவங்க வீட்டுக்குள்ள நீங்க போயிட்டு வரலாம். அந்த அளவுக்கு உங்களை நும் இல் போல் உங்க வீடு மாதிரி, இல்லம் போல, இல்லம் அப்படின்னா வீடு, வீடு மாதிரி நீங்க நிக்காம உள்ள போயிட்டு புகுந்துட்டு புக்கு போயிட்டு வரலாம். கிழவிற் போல கேளாது கெளிய.
நும்மில் போல நிலது புக்கு கிளவிற் போல கேளாது கிளைய. இதோட பொருள் பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே போகிற மாதிரியே அவங்க வீட்டுக்குள்ளே உரிமையோடு போங்க, சொந்தக்காரங்க மாதிரி உங்ககிட்ட பழகுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சேட்புலம்பு அகல இனிய கூறி பரு குறை, சேட்புலம்பு அகல இனிய கூறி பரு குறை பொழிந்த நெய்க்கண் வேலையோடு, நெய்க்கண் வேலையோடு. இதில் பாருங்க, ஒரு பொருள் இதில் இருக்குது, ஒரு விஷயம், முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, நெய்க்கண் நெய்யால் சுட்டு வறுத்த வேலையோடு குறுக்கண் இரடி பொம்மல் பொருகுவீர். இங்கே வந்து நெய்யில் வறுத்தெடுத்த கறி சோறு உங்களுக்கு தருவாங்க அப்படின்னு இந்த பொருள் வரும். இது எப்படின்னா, நெய்க்கண் வேலையோடு குறுக்கண் இரடி, இரடி அப்படின்னா திணை, இரடி அப்படின்னா திணை, பொம்மல் சோறு, பொம்மல் சோறு பெருகுவீர். இதோடைய பொருள் பார்த்தீங்கன்னா, ரொம்ப தூரத்தில் இருந்து வந்த உங்களுடைய துன்பம் தீர இனிமையான சொற்கள் பேசுவாங்க. நெய்யில் வெந்த மாமிசத்தோட பொரியலையும் திணை சோற்றையும் உணவாக உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்போ அது அந்த காலத்தில் அது பெரிய விஷயமா இருந்திருக்கு. சரி, இப்போ இந்த பாடல் வரிகள் நமக்கு இதோட கம்ப்ளீட் ஆகுது. இப்போ இதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அடுத்ததாக இதில் அவ்வளோதான். இந்த பாடலில் அதில் மேலும் சில இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆற்றுப்படை அப்படின்னு என்ன அப்படிங்கிறது கூட பொருள் நமக்கு புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஆற்றுப்படுத்துகிற கூத்தன் வள்ளலை நாடி எதிரில் வர்ற கூத்தனை கூப்பிட்டு, நான் இந்த இடத்துல போனேன், இந்த மாதிரி பொருட்கள் பரிசுகள் எனக்கு கிடைச்சது, நீயும் அந்த வள்ளல்கள்கிட்ட போய் பரிசுகள் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்கிறதுக்கு பேர் ஆற்றுப்படை அப்படின்னு சொல்லப்படுது. இதோடைய மீனிங் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஓகே, இந்த மூன்று பாடல் வரிகள் நமக்கு அந்த சிலபஸ் லைனில் வந்ததுனால நம்ம இதில் கொடுத்துருக்கோம். அடுத்த ஒரு வீடியோ உங்களுக்கு சந்திப்போம். Thank you.